TNPSC group four தேர்வில் யாருக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு? புதிய ஆய்வறிக்கை கூறுவது என்ன? டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் தேர்வு முடிவுகளில் லக் எனப்படும் அதிர்ஷ்டம் ஏற்படுத்தும் தாக்கங்கள் குறித்து வெளியாகியுள்ள ஆய்வறிக்கை குறித்து இப்பொழுது பார்ப்போம். தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் அமைச்சு பணிகள், வாரியங்கள், வனப்பணி மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் காலியாக உள்ள நான்காம் நிலை பணியிடங்கள் நிரப்புவதற்காக குரூப் ஃபோர் தேர்வை ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடத்தியது. இந்த தேர்வு மூலம் மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இந்த குரூப் ஃபோர் தேர்வு இரண்டு பகுதிகளாக நடைபெற்றது. முதல் பகுதி கட்டாய தமிழ் மொழி தேர்வு. இதில் நூறு கேள்விகள் இடம்பெற்றிருந்தது. இரண்டாம் பகுதியில் பொது அறிவில் எழுபத்தைந்து கேள்விகளும் திறனறிவு பகுதிகளில் இருபத்தைந்து கேள்விகளும் இடம்பெற்றிருந்தது. குரூப் ஃபோர் தேர்வு சற்று கடினமாக இருந்ததாக தேர்வர்களும் நிபுணர்களும் கருத்து தெரிவித்தனர். இதற்கிடையில் குரூப் ஃபோர் தேர்வுக்கான தற்காலிக விடைக்குறிப்புகள் தேர்வு ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. மேலும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான முடிவுகள் அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் என டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. இந்த நிலையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வு முடிவுகள் குறித்து ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. இது குரூப் ஃபோர் தேர்வில் அதிர்ஷ்டம் எனப்படும் லக் செய்யும் வேலைகள் குறித்து ஆராய்ந்துள்ளது. ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தின் முனைவர் பட்டம் பெற்ற குணால் மங்கள் இது ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளார். இன்றைய உலகமய தனியார் மய சூழலில் இளைஞர்கள் ஏன் அரசு வேலை வாய்ப்புகளை நோக்கி செல்கின்றனர்? இளைஞர்களை தூண்டும் காரணிகள் என்ன? போட்டித் தேர்வுகள் சரியான நபர்களை கண்டறியுமா? அதிர்ஷ்டத்தின் பங்கு என்ன? இளைஞர்களின் உச்சபட்ச உயர்வுக்கு போட்டித் தேர்வுகள் தடையாக இருக்கின்றனவா? உள்ளிட்ட கேள்விகளின் அடிப்படையில் குணால் மங்கள் தனது ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளார். குரூப் ஃபோர் தேர்வை பொறுத்தவரை ஒரே ஒரு எழுத்து தேர்வு அடிப்படையில் பணி நியமனம் நடைபெறுகிறது. முன்னூறு மதிப்பெண்களுக்கு அதிகமாக பெற்றவர்களுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படும். இந்த குரூப் ஃபோர் தேர்வில் இருநூறு கேள்விகள் கேட்கப்படும். தேர்வர்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க வேண்டும். எதிர்மறை என்ற நெகட்டிவ் மதிப்பெண் கிடையாது. இந்த இடத்தில்தான் லக் முக்கிய பங்காற்றுகிறது. அதாவது தேர்வுக்கு நன்றாக தயாராக பெரும்பாலானவர்கள் ஐம்பது முதல் நூற்றி எழுபது கேள்விகள் வரை சரியான விடை அளித்திருப்பார்கள். இதர வினாக்களுக்கு உத்தேசமான பதில்களை அளித்திருப்பார்கள். அதே நேரம் தேர்வுகளுக்கு போதிய அளவில் தயாராகாதவர்கள் ஐம்பது முதல் எழுபது கேள்விகளுக்கு சரியான பதிலையும் இதர கேள்விகளுக்கு உத்தேச பதிலையும் அளித்திருப்பார்கள். இந்த உத்தேசமாக என்பது தேர்வர்களுக்கு தேர்வர் மாறுபடும். சில நெருக்கமான இரண்டு விடைகளில் ஒன்றை தேர்வு செய்வர். சில தெரியாத அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே ஆப்ஷனை தேர்வு செய்வர். எடுத்துக்காட்டாக சிலர் ஆப்ஷன் சியை மட்டும் தெரியாத அனைத்து கேள்விகளுக்கும் தேர்வு செய்வர். ஆனால் தேர்வில் நூற்றி ஐம்பது கேள்விகளுக்கு மேல் சரியாக விடையளித்தவர்களுக்கும் எழுபது கேள்விகளுக்கு குறைவாக சரியான விடையளித்தவர்களுக்கும் இடையான திறன் வேறுபாட்டை கண்டறிவது எளிது. ஆனால் நூற்றி எழுபது கேள்விகளுக்கு நூற்றி எழுபத்தொரு கேள்விகளுக்கு இடையான திறன் வேறுபாட்டை கண்டறிவது கடினம். இருவரும் கிட்டத்தட்ட ஒரே அளவு திறன் உடையோராகவே இருப்பார்கள். ஆனால் உத்தேசமான விடையளித்ததில் அதிர்ஷ்டத்தின் காற்று இருப்பவர்கள் வேலை பெறுவார்கள். இதனை வெளிப்படுத்தும் விதமாக குணால் மங்கள் தனது ஆய்வறிக்கையில் குரூப் ஃபோர் தேர்வுகளில் தேர்வர்கள் இடையே ஏற்படும் வேறுபாடுகளை அதிர்ஷ்டத்தின் பங்கை சுட்டிக்காட்டுகிறார். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் மதிப்பெண் வேறுபாடுகளில் அதிர்ஷ்டத்தின் பங்கு பன்னிரெண்டு சதவீதமாகவும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தேர்வில் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாகவும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்வில் ஏழு சதவீதமாகவும் குறைந்துள்ளது என்று குணால் மங்கள் குறிப்பிடுகிறார். மேலும் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று பணி நியமனத்திற்கு போட்டியிடுபவர்களிடையே இந்த அதிர்ஷ்டத்தின் தாக்கம் அதிகம் இருப்பதாகவும், குறைவான மதிப்பெண் பெற்றவர்கள் எந்த தாக்கத்தையும் அதாவது பூஜ்ஜியம் அளவில் இருப்பதாகவும் ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் அதிர்ஷ்டமும் ஒரு பங்கு வகிக்கப்படுகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அதிர்ஷ்டம் எல்லா தேர்வர்களும் இடையே தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த முறை நூற்றி ஐம்பதுக்கு மேல் சரியான கேள்விகளுக்கு விடையளித்தவர்கள் அதிர்ஷ்டத்தின் வாயிலை எதிர்நோக்கியிருக்கலாம். அதே நேரம் தேர்வுகளுக்கு முறையாக தயாராகாமல் நாமும் எழுதி பார்ப்போம், விண்ணப்பித்து விடுவோம், எனவே சும்மா எழுதி பார்ப்போம் என தேர்வு எழுதுபவர்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் கை கொடுப்பதில்லை. கடினமான பயிற்சி செய்து தயாராக பணி நியமனம் பெறும் அளவுக்கு சரியாக விளையடித்து பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் பேருக்கு இடையில்தான் இந்த அதிர்ஷ்டத்தின் விளையாட்டு இருக்கிறது. மேலும் இந்த அதிர்ஷ்டத்தின் விளையாட்டு குரூப் ஃபோர் தேர்வுகளில் மட்டுமில்லாமல் குரூப் டூ ஏ தேர்வுகளில் நேர்காணல் இல்லாத தொழில்நுட்ப பணிகளில் தேர்வுகளிலும் இதே தாக்கத்தை ஏற்படுத்தலாம்.